சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் கா. Sendil Kumar. நெடுந்தூர பயணம். கருவிலிருந்த களைப்போ என்னவோ பல இரவுகளையும் இதே இருளில்தான் கடக்க வேண்டியதாய் இருந்தது. அன்று ஒரு அதிகாலை மூடிய அந்த கருமொட்டுக்களெல்லாம் ஒவ்வொன்றாய் பிரசவித்தது. சத்தமில்லாமல் அங்கே, சிறியதுமாய் பெரியதுமாய் என்று. பெண்மையிடத்திலும் காண முடியாத அத்தனை மென்மை. அந்த புன்னகையின் வழியே இதழை விரித்து உலகை ஒரு முறை உச்சி முகர்ந்து பார்ப்பதும் இயற்கையின் இன்னுமொரு அதிசயம்தான். மழலை பூக்களின் இதழை பற்றி சொல்லவா வேண்டும்? அத்தனை அழகு, கூடவே அத்தனை மென்மை. இத்தனை மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் வெறும் மாலை பொழுது வரை மட்டுமே என்பதுதான் கொஞ்சம் வேதனையான ஒன்று. ஆனால் இவை அந்த பூக்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு பூக்களை காட்டிலும் அழகாய் மலர்ந்து அதிவேகமாய் துவண்டு போகும் இதே மனதை வைத்து கொண்டுதான் இன்னும் இந்த பிரபஞ்சத்தில் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியதாய் இருக்கிறது. முடிந்தவரை எல்லா உயிர்களிடத்தும் அன்பெனும் எழுத்தில்லா மொழியையே பிழையின்றி அழகாய் வாசித்துவிட்டு செல்வோம் வழிநெடுகிலும்.